எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் aadikrithigai எப்பொழுது, இந்த நாளுக்கு இருக்கும் இன்னொரு தனி சிறப்பு என்ன என்பது பற்றி பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் aadikrithigai. இந்த நாளில் முருகப்பெருமானின் கோவில்கள் அனைத்திலுமே விழா எடுத்து கொண்டாடுவாங்க. மாதந்தோறும் வரும் kiruthigai நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலும் ஆடி கிருத்திகையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. இதனால அம்பிகையின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். குழந்தை வரம் வேணும், வாழ்க்கையில் வெற்றி வேணும்னு நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் அம்மனையும் வழிபாடு செய்யணும். அன்றைய நாளில் முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் பாலால் அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதும் மிகவும் நல்லது. முருகனுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை காண்பவர்களுக்கு எல்லா நலன்களும் ஏற்படும் என்பதும் நம்பிக்கை. ஆடி மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி விரதம் என்று கிழமை, திதி, நட்சத்திரம் அனைத்துமே அம்மனுக்கு உரியதாக தான் குறிப்பிடப்படுவது வழக்கம். ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வ வழிபாடும் சிறப்பித்து சொல்லப்படாது. ஆனா இந்த மாதத்தில் அம்மன் வழிபாட்டிற்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய aadikrithigai பெறும். முருகப்பெருமான் சிவன் மற்றும் பார்வதி தேவி இணைந்த வடிவமாக சொல்லப்படுறதுனாலதான் அவருக்கு இந்த தனி சிறப்பும் கூட. முருகப்பெருமான் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களோடு ஆறாவதாக உள்ள அதோ முகத்திலும் உள்ள நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியவர். அதனால அவர் சிவனின் அம்சமாகவும் பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய வடிவமான வேலினை கையில் தாங்கி இருக்கிறதுனால அவர் சக்தியின் அம்சமாகவும் சொல்லப்படுறாரு. மலை மேல் இருப்பதால் திருமாலின் அம்சமாகவும் பிரணவத்திற்கு பொருள் சொல்லி ஈசனுக்கே பாடம் நடத்தியதால் விநாயகரின் வடிவமாகவும் இருக்கிறதுனாலதான் முருகப்பெருமானை வணங்கினால் உலகில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பலனை பெற முடியும்னு சொல்றாங்க பெரியவங்க. சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் என்றும் அந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடப்படுவார்கள் என்றும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்றவங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்று சிவபெருமான் வரமும் கொடுத்தாராம். அவர் கொடுத்த வரத்தின்படி கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக இருக்கு. இந்த நாளில் பக்தர்கள் விரதமும் இருக்கிறாங்க. அதுவே அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் வரும் பொழுது கூடுதல் சிறப்பாகவும் அமையுது. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் இரண்டு நாற்பத்தி ஓரு மணிக்கு ஆரம்பித்து ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்று நாற்பது வரை kiruthigai நட்சத்திரம் நீடிக்குது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதிலேயே kiruthigai நட்சத்திரம் துவங்கி இருந்தாலும் சூரிய உதயத்தின் பொழுது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமாக நினைக்கணுங்கிறதுனால ஜூலை முப்பதாம் தேதியே ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பதும் நல்லது. அன்றைய நாளில் முருக வழிபாட்டிற்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்பதோடு அம்பாளுக்குரிய ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட. இதனால அம்பாள் மற்றும் முருகப்பெருமான் இருவரின் அருளும் aadikrithigai விரதம் இருக்கிறவங்களுக்கு சேர்ந்தே கிடைக்கும். ஆடி இரண்டாவது செவ்வாய் வழிபாடும் சரி, aadikrithigai வழிபாடும் சரி, aadikrithigai விரதமும் சரி, குழந்தை வரம் தரக்கூடியது. குழந்தை வேணும்னு நினைக்கிற தம்பதிகள் இந்த நாளில் விரதம் இருந்து முறையாக வழிபாடு செய்தால் நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். திருமண வரம் வேணும்னு நினைக்கிறவங்க, அதோடு வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களும், முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெற வேணும்னு நினைக்கிறவங்களும் aadikrithigai அன்று முருகப்பெருமானையும் அம்பாளையும் சேர்த்தே வழிபட்டால் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.